இலங்கை இந்திய இருதரப்பு உறவை வலுப்படுத்துவது தொடர்பில் ஆராய்வு, வெளிவிவகார அமைச்சருக்கு வாழ்த்து தெரிவித்த உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா என்பது இன்றைய வீரகேசரியின் மற்றும் ஒரு செய்தி. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பில் இதன் போது ஆராயப்பட்டிருக்கிறது. வெளிவிவகார அமைச்சராக மீண்டும் நியமிக்கப்பட்ட விஜித ஹேரத்தை இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா சில தினங்களுக்கு முன்னர் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு இருதரப்பு உறவுகள் தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதன் போது இலங்கை மற்றும் இந்திய நாடுகளின் பிராந்தியத்தின் பரஸ்பர நலன்களுக்காக இருதரப்பு உறவை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக இந்திய தரப்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இது இவ்வாறு இருக்க தனக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கருக்கு பதிலளித்திருக்கின்ற வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவருக்கு நன்றி தெரிவித்ததோடு இலங்கை இந்திய வரலாற்று ரீதியான தொடர்புகளை வலுப்படுத்தவும் இருதரப்பு உறவை மேலும் வலுவாக்கவும் தாம் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். அண்மையில் இடம்பெற்ற அமைச்சரவை நியமனத்தின் போது விஜித ஹேரத் மீண்டும் வெளிவிவகார அமைச்சர் நியமிக்கப்பட்ட நிலையில் இந்திய வெளிவிவகார அமைச்சரும் அவருக்கு தன்னுடைய வாழ்த்தை தெரிவிக்க அவருக்கு பதில் வழங்கும் போதுதான் விஜித ஹேரத் அமைச்சர் அவர்கள் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதை காணலாம்.